It sound right, boy. Sound. Sound.
மாடுங்கெல்லாம் ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ நம்ம நிலமெல்லாம் எங்கன்னு பாருங்க. ஏன்னா நம்ம மா வண்டி ஓட்டுன்ற பேர்ல ரோட்ல இருக்கிற மாடுங்க ஒன்னுத்த ஒருத்தல அடிச்சு தூக்கிட்டே போறோம். கேட்டா மாடு குறுக்கு வந்துச்சுன்னு சொல்றோம். உக்காளி நம்ம பொறுமையா போனா கூட பரவாயில்ல, ஸ்பீடா போறது மாடு குறுக்கு வரும், அடிச்சு தள்ளிட்டு போறது, இதெல்லாம் எவ்வளவு நடக்குது. ஆனா இனிமேல் மாடுங்க சும்மா இருக்காது. ஏன்னா மாடுங்களே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிச்சு. பாத்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோ பார்த்தாவே மாடுங்க இனிமேல் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் அவனை ரோட்ல ஒருத்தன் போக முடியாது. முக்கியமா ஆன்டிஸ், இந்த உமன்ஸ், இவங்கெல்லாம் ஸ்கூட்டி ஓட்டுறன்ற பேர்ல பண்ற கொடூரம் இருக்கே. இனிமேல் எங்க மாடுங்க தான் எங்களுக்கு பதில். நீங்க மா எங்க மாடுங்க கிட்ட டஃப் கொடுங்க. அவங்கெல்லாம் உங்களை மாதிரி வந்து லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு சைட்ல போக மாட்டாங்க. அவங்க நீங்க எந்த பக்கம் இண்டிகேட்டர் போடுறீங்களோ அந்த பக்கமும் போவாங்க. நீங்க எந்த பக்கம் திரும்புறீங்களோ அந்த பக்கமும் வந்து ஸ்ட்ரைட்டா உங்க மேலதான் அடிப்பாங்க. ஏன்னா பசங்கெல்லாம் பா வெறுத்து போயிட்டோம் உங்க மத்தியில வண்டி ஓட்டி. இனிமேல் மாடுங்க தான் வண்டி ஓட்ட போது, பார்த்து சூதானமா இருந்துக்குங்க. ஆனா இந்த மாடு வந்து வேற காரணத்துக்காக தான் அந்த வண்டி ஓட்டிட்டு போயிருக்கு. அது வந்து நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்க கூடாது, சரிங்களா? ஆக்சுவலா இது வந்து மாட்டுக்கு ஏற்பட்ட ஒரு ஹார்மோன் ஹார்மோன்ஸ்னால வந்திருக்கு. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இதுக்கப்புறம் அது வேற மாதிரி போயிடும். மாடு பார்த்து பாவம், அங்க உமன்ஸ் மாடு எதுவும் இல்லை, அதனாலதான் மாடு பாவம் ஸ்கூட்டி மேல ஏறிட்டாப்புல. இதுதான் தமிழ்நாடு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது ஒரு கோயில். கோயில்ல வந்து இஸ்லாமியர்கள் வந்து சாமி வரும்போது அவங்களுக்கு வந்து மோர், வெயில்ல மோர் கொடுப்பாங்க. அப்புறம் வெயில்ல நடந்து போகும்போது அவங்க பாதையில தண்ணி ஊற்றி வைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த இஸ்லாமியர் நண்பர் அவர் அவர் மேல இருக்கிற அந்த ஒரு பற்றுனால அவரு இந்த மாதிரி இந்து கோயில்களுக்கு இந்து பக்தர்களுக்கு இவ்வளவு உதவி செய்யறாங்களேன்னு சொல்லி அம்மன் கழுத்துல இருந்த மாலையை எடுத்து அந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் கழுத்துல போடுறாங்க. ஆக்சுவலா இதுதான் வந்து தமிழ்நாடு. ஒற்றுமை, சகோதரத்துவம், சமத்துவம், இதுக்கு தான் போராடிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய தீய சக்திகள்லாம் வந்து இஸ்லாமியர்னா வெறுப்பு, இஸ்லாமியர்னா அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சித்தரிச்சு மக்கள் மத்தியில நெகட்டிவா ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒற்றுமையோட வாழணும்னு தான் எல்லா கடவுளும் சொல்றாங்க. ஆனா அந்த கடவுளை வச்சுக்கிட்டு நீ வேற நான் வேற, நீ கீழ் ஜாதி நான் மேல் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தற்கூரிங்க வந்து என்ன பண்றது, கடவுளை திட்டுறதா முடியும் எங்களால, என்ன பண்ண முடியும்? கன்றா கடவுள் பேரை வச்சுதான்றா நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பாவம் அந்த மனுஷன் என்ன பண்ணுவான், எல்லாம் ஒன்னான்னு சொ இருன்னு சொல்லணும் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் உங்களை காரி துப்புறாரு. ஏதோ ஆஹ் இதெல்லாம் பார்க்கும் போது தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ பெருமைப்பட்டிருக்க வேண்டியும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா இருக்குது. ஆண்ட பரம்பரை என்ன, ஆண்ட பரம்பரைனா யாரு, எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு சரியான ஒரு உதாரணம் தான் இந்த வீடியோ. இவர் சொல்றத கேளுங்களேன்.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமா,
அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாம போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை.
ஃபேக்ட்.
பதவியில் போய் உக்காந்தாதான் ப ஆண்ட பரம்பரை.
ஆமா,
என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது.
பெருமை கிடையாதுங்க.
ஸோ அது அந் அந்த கட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும்.
நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட்ஸ். ஏன்னா என் என் பரம்பரை அது, என் பரம்பரை இது, என் குலம் அப்படி, என் என் குலம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பெருமை கிடையாது. நீ என்ன படிச்சிருக்க, உங்க அப்பா என்ன படிச்சிருக்காரு, உன் புள்ள என்ன படிக்கிறான், நீ என்ன ஜாப்ல இருக்க, அதை வச்சுதான் நீ கெத்தா இல்ல வெத்தா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால கல்வின்றது எப்பயுமே ஒரு முக்கியம். நீங்களும் படிங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது படிக்கணும்னா அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க, உங்க தலைமுறையை படிக்க வைங்க. இது மட்டும்தான் ஆண்ட பரம்பரைக்கான உண்மையான ஒரு வழிமுறைன்னு சொல்ல முடியும். இதை பார்த்தா டெக்னாலஜிக்கெல்லாம் இல்லை, இதை பார்த்தா முட்டாள்தனமா தான் இருக்கு. அவ்வளோ குழா போட்டு அவ்வளோ பழுப்பை போட்டு அந்த சாப்பிட்ற இடத்துல ஒரு கிளாஸ் ஒன்று வச்சிடுறீங்க. ஆக்சுவலா இதெல்லாம் நம்ம ஊர்ல இருந்தா என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துலயே சாப்பிட்டு அந்த இடத்துலயே அந்த குழாவிலேயே கையை கழுவுவானுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அதுக்கு பதில் ஒரு கிளாஸ் வச்சு தண்ணி ஊத்தினீங்கன்னா செலவு மிச்சமே, கிளாஸோட முடிஞ்சு போயிட்டு இருக்குமே. அதுக்கு குழா போட்டு பழுப்பு லைன் போட்டு அப்படி செலவு பண்றத அடா பாவீங்களா, அரை லிட்டர் தண்ணி பாட்டில் வச்சிருந்தாவே செலவு கம்மியா இருக்கும் போலயாடா. இதெல்லாம் போய் டெக்னாலஜின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் டெக்னாலஜி இல்லடா, இதெல்லாம் முட்டாள்தனடா. டேய் எங்கிருந்துடா வரீங்க வடக்குனுங்க, புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணுன்ற பேர்ல புதுசு புதுசா கெட்டு போய் நிக்கிறானுங்க அவனுங்க. ஆடா பாவீங்களா, இதெல்லாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இதெல்லாம் மூளையே இல்லாதவனுங்க செய்யற முட்டாளுங்க செய்யற வேலை இதெல்லாம். சோம்பேறி கழுதுங்க. என்னடா என்னடா மண்டையை போட்டு நக்கினுக்கிறான்? எப்பா சாமி வந்துட்டுக்குது போட்டு. ஐயோ மண்டையில உப்பு கறிக்குது, எத்தனை நாள் குளிக்கலன்னு தெரியலையே இவன். மண்டையெல்லாம் போட்டு நக்கினுக்கிறாங்க. சை, இது எந்த கடவுள்ரா மண்டையை போட்டு நக்கிற கடவுளை? கடவுளுக்கே பொறுக்கல. அவன் மண்டை நாத்தமும் அவன் குளிக்கல, எத்தனை நாள் குளிக்கலன்னு தெரியல தலைக்கு. ஆனா ஊர்ல எவன் எவனோ எப்படி எப்படியோ மண்டையை போடுறானுங்க. ஆனா இதுக்கு ஒரு கேடுகாலம் வந்து தொலைய மாட்டுது. ஏற்கனவே கடவுளை அவன் எவன்ட்டு என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கடவுளை போட்டு கலாச்சிங்கிறானுங்க. இதுல இவங்க அழகா வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க கலாய்ங்கடான்னு சொல்லிட்டு. எவன்டா டேய், எவன் அதெல்லாம் சிலையெல்லாம் செஞ்சுன்னுக்கிறான். ஆனா அந்த பேர் அன்னபூர்ணி அம்மா எங்க இருக்கிற மட்டும் சொல்ற, என்னால முடியல. ஒரு நாள் உன்னை தூக்கி போட்டு மெதி மெதின்னு மெதி போனேன், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. கோயிலுக்கு கட்டிக்கணும் சிலையை திறந்துக்கணும். ஏன் எங்களுக்கெல்லாம் கடவுள் மேல இருக்கிற ஒரு கருணையை வந்து நீங்க வந்து காரி துப்பு வைக்கிறீங்க. காலி உன்ன மாதிரி ஒரு ஆளுங்க இருக்கிற வரைக்கும் தான் கடவுளுக்கு கேடு காலமே. ஃபர்ஸ்ட் கடவுளை இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும். அலப்புற தாங்க முடியல, முடியல எங்களால. நாங்களாம் எங்க தான் போத்தனே தெரியல. உன் கழுத்துல புதுசு புதுசா தாலி ஏறிச்சு, அது எங்க தாலி அறக வந்துட்டியா நீ? தாலி அறகுதுன்னே வந்துக்கிறியே.
வாடியில போவோம். மூஞ்ச பாடுறா இதுக்கு நல்லா நிஞ்சா டர்ட்டில்ஸ்ல வர கேரக்டர் மாதிரியே இருக்குது. ம் அம்மன் சேலை தான் ஒண்ணு. என்னடா இது ட்ரெயினா? என்ன ட்ரெயின் உள்ள எங்க நிக்கிதா ட்ரெயின் என்னன்னு ஒன்றும் புரியலையே. பல்லு வளர்க்குறாங்க ஒருத்தன் தண்ணி கண்ணு. என்னடா இது? ஏய் ட்ரெயினை போய் ஒரு நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இட்டுக்கிறீங்களா? ஃபேனு மேலே போய் சீலிங் ஃபேனு, கட்லு, பீரோ. அடப்பாவீங்களா, அடி ஏசிலாம் போட்டுறானுடா. அடப்பாங்களா வடக்கு, டேய் வடக்குனுங்களா நீங்க சூப்பரா. ஏர் கூலரு. ஐயோ நிற்கிற ட்ரெயின் உங்க ஊர்ல ஒரு வருஷம் நின்றுட்டா போதும்டா அம்மா. அந்த ட்ரெயினுக்கு ஆதார் கார்டுல இருந்து அந்த அட்ரஸ் போட்டுருவானுங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அட்ரஸ் போட்டு பேன் கார்டு கீன் கார்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி உனக்கு அந்த குடும்பமே நடத்த ஆரம்பிச்சிருவானுங்க போல்ட்டு. சூப்பர்ரா. ஆ ஐயோ விட்டா இவனுங்க ரொம்ப டேஞ்சரா இருப்பா வடக்கணுங்க. நம்ம ஊர்ல தகர சீட்டு கடிச்சாவே அதை அழகா போட்டு ரெடி பண்ணிருவானுங்க. இவனுங்க ட்ரெயின் கடிச்சா சும்மா விடுவானுங்க. பால் சீலிங்லாம் போட்டு வச்சிட்டாங்களாடா அம்மா. சூப்பர்ரா வடக்கு, டேய் வடக்கு நண்பர்களா சூப்பர்ரா. ஆ ஆத்தா வர வீடியோ மறக்காம எல்லாம் பாருங்க. ஆத்தா வந்துட்டா வந்துட்டாடா வந்துட்டா. அடப்பாவீங்களா, இவர் மேல தான் இன்னைக்கு ஆத்தா வரப்போதா? இவர் வீடியோலாம் நான் பார்த்துருந்தாங்கிறேன். இவர் பேர் வந்து கார்த்திக் திருச்சி உறையூர் காளியம்மன் வெக்காளியம்மன் திருவிழா அக்னி சட்டி காட்சிகள்லாம். பா ஆனா கடவுள் பேரை வச்சுக்கிட்டு இவங்க பண்றாங்க பாரு அலப்பற. நிஜமா சொல்றேன், கடவுள் மேல இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் அந்த பற்று கூட எனக்கு போதுடா. ஒரு கையில ஃபுல்லா பூவு, சைட்ல பூவு, தலையில பூவு, காலில் இது மாதிரி சலங்கை, இந்த மாதிரிலாம் கட்டிக்கின்னு ஆயிரம் கணக்குல அருள் வாக்கு சொல்றேன்ற பேர்ல ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கிக்கின்னு சுத்தினா தான் ஆத்தா வந்துட்டா. அடப்பாங்களா, அதுதானே பார்த்தேன் ஆத்தா வரணுமே. இந்த மாதிரி வந்து ஆடம்பரமா ட்ரெஸ் எல்லாம் போட்டனாதான் ஆத்தா வரும். ஆமா வரும் வரும். ஏன்னா ஆத்தாங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அருள்வாக்கு இந்த மாதிரி காசை வாங்கிட்டு அருள்வாக்கு சொன்னாதான் ஆத்தா வருவா. இந்த மாதிரி வேப்பிலை மென்னுங்கன்னு ஆடம்பரமா ஆடின்னு இருந்தா ஆத்தா வருவா. குழந்தைங்களை நாசம் பண்றவனுங்க, அப்புறம் அடி திடி பண்றவனுங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றவனுங்க, இல்லாதகிட்ட புடுங்குறவனுங்க, அப்புறம் இந்த கெட்ட கெட்ட வேலையை செய்யறவனுங்க, இவனுங்க பண்ற தப்பெல்லாம் தட்டி கேட்க ஆத்தா வரமாட்டான் வரமாட்டான். இந்த பாரு இப்பதான் தீ செட்லாம் வாங்குவா, அப்பெல்லாம் வரமாட்டா. சரி அடுத்ததுல யா எந்த குழந்தை எந்த ஊர்ல நாசம் பண்ண போறானுங்க அதை முன்கூட்டியே அறிஞ்சு ஆத்தா எதனா சொல்லியிருக்காளா? சொல்ல மாட்டா. அது மட்டும் இல்லாம ஆத்தாக்கு இன்னொரு வேலை இருக்குது. ஆத்தா கூட ஜாதி பாப்பா, என் ஆளுங்க மட்டும் இந்த கோயில் வாங்கோ, இந்த ஜாதி இந்த கோயில் வரக்கூடாதுன்னு சொல்லுவா. அதுக்கெல்லாம் ஆத்தா வாயை திறக்க மாட்டா. நான் ஆத்தாடா ஏம்மா உங்க ஆத்தா நல்லா ஆடுங்கடா சாமி, ம் ஆடுங்க ஆடுங்க, உங்க காலம்டா கபிலா, ஏறி சம்பாரிடா நீ சாமி ஆடி. ஆஹ் தீமிதிக்க போறாங்க பொழுது. வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நொடி பொழுதில் நடந்த அதிசயம். ம் நானும் பாத்துக்கிறேன். குடம் தூக்கின்னு வரவங்களை விட்டா, சாமி ஆடுறவங்களை விட்டாவே அவங்களே போயிடுவாங்க. அவங்கள சாமி ஆட விடாம அவங்கள புடிச்சி நாசம் பண்ணி அவங்கள ஒரு வழி பண்ணி வரு ஒழுங்கா போறவங்க கூட போயிருப்பாங்க. அவ எதுக்கு ஆத்தா அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. ஆத்தா ஒழுங்கா போயிருப்பா. நீ ஆத்தா போட்டு புடிறன்ற பேர்ல தடுத்து கிடுத்து நீ தான் நெருப்புல உயிந்துன்னு வர. எதுக்குடா அவங்களுக்கு? எதுக்கு சாமி ஆடுறவங்கள விட்டுருங்க, அவங்களே ஆடி அவங்களே அமைதி ஆயிடுவாங்க. லாஸ்ட்ல அந்த சாமி மலை ஏறும்போது மட்டும் கீழே விழுவாங்க, அப்ப புடிச்சுக்குங்க. அதை விட்டுட்டு போட்டு சாமி ஆடுறவங்கள புடிச்சு அப்படி பண்ணி இப்படி பண்ணி என்னத்த சொல்றது, அவங்களுக்கே தெரியுது நெருப்பு இருக்குது, நெருப்புல மெரிச்சின்னு போனோம்னா கால் சுட்டுரும், அங்க அடுத்தது ஒரு குழியில பள்ளம் தோண்டி வைங்க, பள்ளத்துல இறங்கினா கால் குளிர்ச்சி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்புல இறங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணு, திரும்ப இன்னொரு நெருப்பு வைக்கணும். ஏன்னா ஆத்தாவோட முழு பற்று இருந்ததுன்னா, ஆத்தாவோட அருள்வாக்கு உண்மைன்னு இருந்ததுன்னா, நீ தீக்குழியில புரண்டு அப்படியே படுத்து உருண்டு போனா கூட உனக்கு ஒரு காயம் ஆறாது. ஆனா இவங்க இவங்களுக்கே தெரியுது பகுத்தறிவுனா என்னன்னு சொல்லிட்டு ஏ பண்ணுங்க பண்ணுங்க. ஆக்சுவலா இது இப்போ நடந்த ஒரு சம்பவம். எங்கன்னா நம்ம தாம்பரம் பக்கத்துல, தாம்பரம் பக்கத்துல பெரும்பாக்கத்துல நடந்த கதை. ஐயோ அம்மா, ஐநூறு கிலோ மிளகாத்தூள் கரைசல் அபிஷேகம். ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு உடம்பு ஏறி ஏறி எரிஞ்சிருக்காது. எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட் அம்மனு அப்படி இப்படின்னு செஞ்சுங்க, இப்ப முருகர்கிட்டயே வந்துட்டீங்க. இப்போ முருகராடா உங்களுக்கு இந்த மாதிரி கரை மிளகாத்தூளை கரைச்சி என் மேல கொட்டுங்க, உங்க மேல கொட்டிக்கன்னு சொல்றாரு. வேண்டுதல் வைக்க ஒரு ஒரு கொஞ்சமாச்சும் வரமுறை வேணாம். ஆஹ் சரி, இவ்வளோ பண்ற இந்த ஐநூறு கிலோ மிளகாய் தூளை ஒரு ஒரு பாக்கெட்டா எடுத்துன்னு போயிட்டு இல்லாதவங்க வீட்டுக்கு கொடுக்கலாம்ல. மல்லிகைக்கல்ல கொடு, ஏன்னா வரவங்க கிட்டலாம் மிளகாத்தூள் வரவங்க கிட்டலாம் காசு வாங்க மிளகாத்தூள் கொடுத்துருங்கண்ணே, நான் முருகருக்கு இது பண்ணணும்னு நினைச்சேன், என்னால இது மாதிரி பண்ணா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம்ல. அதெல்லாம் பண்ண மாட்டேன். கரைச்சி அது வேஸ்டா போனாலும் போட்டுமே தவிர நான் வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இதுதான் இதுதான் கடவுள் சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம வந்து பின்பற்றணும். கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? பால் அபிஷேகம், மிளகாய் தூள் அபிஷேகம், இதெல்லாம் என் மேல ஊத்து, இல்லை உன் மேல ஊத்திக்கோ. ஆனா இல்லாதப்பட்டவங்களுக்கு மட்டும் தயவு செய்து கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டா நான் வந்து உங்களை வந்து மன்னிச்சிட மாட்டேன். ம் என்னத்த சொல்றதுனே தெரில. இன்னும் மனுஷன் பின்னாடி நோக்கி தான் போய் நிற்கிறானே தவிர முன்னாடி போகணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். ஆனா கடவுளை தமிழ்நாட்டுல மட்டும் வர மாட்டாரு, இந்தியாவில மட்டும் வர மாட்டாரு. வரும் சைனாவா ஜப்பானான்னு எனக்கு தெரியல, அங்கேயும் வந்துட்டாரு. ஆய் ஆஹ் சாமி ஆடுறாங்க பாரு. என்னடா இது, ஜப்பான் சாமியா சைனா சாமியா? ஜப்பான் தான் நினைக்கிறேன். ஜப்பான் சாமி வந்து ஆடுறாங்க. ஜப்பான்ல கூட சாமி ஆடுறானுங்கடா அம்மா. இந்த கடவுள் எந்த மொழியில பேசுவாரு? அப்படின்னு பேசுவாரா? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அவர் நாகத்தம்மா வந்துட்டுக்கிறாங்க பொழுது கையெல்லாம் ஆட்டுறாங்க.
என்னடா கலர் கலரா வேஷம்லாம் போட்டுருக்கிறீங்க? ஆடா பாயலா, நீங்களாம் வாழ்க்கையில முன்னோக்கி உலகத்துல முன்னோக்கி நோத்தவங்களுக்கு முன்னோடியா இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே பக்கத்துல அழகுலாம் குத்தின்னு உக்காந்துக்கிறீங்களாடா டேய். உங்களை பார்த்து இதெல்லாம் பார்த்து இன்னும் கெட்டு போயிட மாட்டானுங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்தியா தான், இந்தியா தான், வேற எங்கேயும் இல்லை.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். பச்சை பாம்பு அதிசயம். அதாவது பழைய காலத்துல சமையல் கலைஞர்கள் அத்தனை பேரும் இந்த ரகசியமான முறையை கையாண்டு வந்தாங்க. அந்த முறை உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த முறை மட்டும் நீங்க செய்தீங்க அப்படின்னா நீங்க எப்படி சமைச்சாலும் சரி அது வந்து அவ்வளவு ருசியா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பச்சை பாம்பை பிடிச்சு தலையை பிடிச்சுக்கிட்டு அப்படியே அதனுடைய கழுத்திலிருந்து கீழ் நோக்கி வால் வரைக்கும் ஒரு மூணு தடவை அப்படி உருவி விடணும். அதாவது நம்ம கையால, வலது கையால உருவி விடணும். ஆனா பாம்பை கொண்டுறக்கூடாது, சரியா? அது மாதிரி ஒரு மூன்று முறை உருவி விட்டு அந்த பாம்பை விட்டுறணும், அது ஓடி இருக்கும். உங்களுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை பச்சை பாம்பை உருவி விட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்க சமைக்கக்கூடிய அத்தனை பதார்த்தங்களும் அவ்வளவு ருசியாக இருக்கும். இந்த முறையானது பழைய காலத்துல நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த அற்புதமான முறை. செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
ஆனா இவெல்லாம் தான் இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் கேப்பு மாதிரி. அது எப்படிரா கண்ணாடி திருப்புனா ஆட்டோ ஓடுமா? அந்த கதையை தான் இருக்குது. உக்காளி சமைக்க தெரியாதவனுக்கு நீ பாம்பை கொடு, எதனா கொடு. என்ன உக்காளி சும்மா உரி விட்டா பாம்பு சமைக்க முடியுமா? நிறைய பேர் இந்த மாதிரி உருட்டு வீடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவனை மாரி ஆளுங்க இருக்குதானே இந்த மாதிரிலாம் ஆள் இருந்துட்டே இருக்காங்க. ஏய் எங்க இருந்துடா வரீங்க? நீ இது மாதிரி சொல்லிட்டு போயிடுவா. போற வாரம்லாம் பச்சை பாம்பு ஒண்ணு விடாம பிடிச்சி ஈக்கிறன்ற பேர்ல ஒருத்தன் போட்டு ஒரு ஒரு பாம்பு போட்டு நாற்பது பேர் வலிச்சானா பாம்பு குடலுக்கெல்லாம் வலிச்சுன்னு வந்துடுறியா? இவங்கெல்லாம் என்னத்த பண்றதுன்னு தெரியல. ஏன் நீங்க பச்சை பாம்பு சொல்றீங்க? வேலிக்காத்தான் முள்ளு நல்லா ஷார்ப்பா இருக்கிற தொட்டு முள்ளுல போயிட்டு கை பூச்சி உருவி எடுங்க, சமையல் நல்லா இருக்கும்னு சொல்லி பாரு. அதெல்லாம் செய்ய மாட்டானுங்க. பச்சை பாம்புக்கு விஷம் இல்லை வேற, பாவம் அது பூச்சிங்களை தின்னு வாழ்ந்துங்குது. ஊமை ஊமை பாம்பு அது, அதை போய் பிடிச்சி உரி விடு ஊம்பு விடுன்னு ஏன்டா நீங்களாம் இருக்கிறீங்க? ஏய் என்னடா நாக்கை கட் பண்ணிக்கிறாரு. அங்க ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு வெள்ளை வெள்ளை மண்டையில வெள்ளை வெள்ளையா கட்டிங்கன்னு. எனக்கு ஒன்றும் புரியல, அவர் எதுக்கு இப்ப நாக்கை கட் பண்ணி? ஆஹ் ஓ அவர் நாக்கை கட் பண்ணி அந்த பிளட்டு மூலியமா அவர் நாக்குல இறக்குறாரு. இது என்னடா புது வகையான வேண்டுதலா இருக்கு. உக்காளி ஐயோ உனங்க பண்ற அல்டாஷி இருக்குது. அப்ப அவருக்கு நாளைக்கு ஏதாவது ரத்தத்துல ஏதாவது டிசி டிசீஸ் இருந்துச்சுன்னா, ஏதாவது வைரஸ் இருந்துச்சுன்னா அந்த நாக்கு அவருக்கு போய் ஐயோ இதெல்லாம் இதை மாதிரிதான் நிறைய வைரஸ் பரவுறது, நோய்கள் பரவுறது. ஆடா கொடுமை, இவனுங்க கடவுள் வழிபாடுன்ற பேர்ல இவனுங்க ஐயோ இதை முடியல என்னால. எவ்வளவு தாண்டா இந்த மாதிரி வச்சிருப்பீங்க? ஆஹ் ஐயோ ரொம்ப ரொம்ப போறீங்கடா நீங்களாம். இவனுங்க எல்லை மீறி போறீங்க. எல்லை மீறிலாம் எல்லையே கிடையாது உங்களுக்கு. நாக்கை கட் பண்றது, கையை கட் பண்றது, உடம்புல குத்துறது, அதை குத்துறது, நாக்கு டு நாக்கு ரத்தத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றது. ஐயோ எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் நீங்க வளர போறது இல்லை, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஆஹ் இல்ல இல்ல, இத்தனை வீடியோவிலையாச்சும் கடவுள் மேல பற்று இருந்துக்குன்னு எவனா பண்ணானுங்க. கடவுள் பாரு இப்போ எப்படி இறங்கிட்டாரு. ம், அழுவு கூத்திக்கின்னு அதை வந்து பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறானுங்க. இதெல்லாம் கடவுளுன்ற பேர்ல ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க? இதுக்கு நீங்களாம் கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லையே. என் நடிகர்களுக்கு இந்த மாதிரி இப்போ நாக்கு அளவு கூத்திக்கின்னு டான்ஸ் ஆடுறது, கடவுளுக்கு தான் இந்த மாதிரிலாம் பாட்டு போட்டுன்னு இந்த மாதிரி ஆடின்னு இருப்பீங்களா? அன்றாவி கடவுளுக்கு கேடு காலம் தொடங்கி போச்சு, அது மட்டும் உண்மை. கலிகாலம் வந்துடுச்சு, கடவுளே இவனுங்க கலாய்க்கிறானுங்க. நாங்களாம் கலாய்க்க தேவையில்ல, கடவுள் பேரை வச்சு நீங்க பண்றதெல்லாம் நீங்களே நீங்க உங்க கடவுளை கலாய்ச்சிக்கிறீங்க. அதான் ஆடு ஆடு நல்லா ஆடு, இது உங்க காலம் கபில, நீங்க ஏறி ஆடுங்க. கடவுள் பேரை வச்சு என்னென்ன ஆட்டம் ஆட முடியும் ஆடுங்க. ஏய் எனக்கு ஒன்றும் முடியலடா, என்ன தாண்டா நடக்குது இந்த உலகத்துல? ஒருத்தவன் நடானா அழுகு முள்ளு போட்டுன்னு கீழே தொங்கி நிற்கிறான், இன்னொருத்தவன் மேல பேய் மாதிரி ஆடி நிற்கிறான். ஐயோ எல்லை மீறி போறீங்கடா டேய், எல்லை மீறி போறீங்க. ஆட்டத்தை பேர் நல்லா. கடவுள் வந்து அந்த சின்ன குழந்தைக்கு வந்து அளவு குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சொன்னாங்க. இல்ல அந்த குழந்தைய வந்து கேட்டது, எம்மா எனக்கு கடவுள் பேரை வச்சு எனக்கு நாக்கில் அளவு குத்துங்க அப்படின்ட்டு அந்த குழந்தை கேட்டுச்சு. குழந்தையும் கடவுளும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த கடு அந்த குழந்தைக்கே அளவு குத்துறீங்கன்னா அப்ப அந்த கடவுளுக்கே நீங்க அளவு குத்துறீங்க. சந்தோஷத்தை பாரு, அந்த குழந்தை அழுகுறா நாக்கு வலியில. அளவு குத்து, நானும் அளவு குத்திருக்கேன்டா. அளவு குத்திட்டுனா அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நாக்கு பேச முடியாது, தடிப்பான மாதிரி இருக்கும், அப்படிதான் பேச முடியும். ஏன்டா அந்த பிஞ்சு குழந்தை இப்படியே வயலன்ஸ் அரசாங்கம் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு? பதினெட்டு வயசு கீழே இருக்கிற வரையும் அவங்க மைனரு, அவங்க அவங்கள அவங்கள வந்து ஏன் அந்த மாதிரி துன்புறுத்துறாங்க? கடவுள் பேரை வச்சுக்கிட்டு இவனுங்க பண்றது ஒரு குழந்தைடா அது நாக்கு, அந்த நாக்கு அந்த குழந்தைக்கு நாக்கு ஏதாவது ஆகி எதனா பேச்சு போச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? கடவுள் அந்த கடவுள் அந்த நாக்கு கொடுக்க போறாரு. அக்காளி ஏன் குத்துறவனு கூட கொஞ்சம் கூட அறிவு இல்லை. பாவம் குழந்தைக்கு எப்பறம் நாக்கு அளவு குத்துறோம் அப்படின்ட்டு பாவம் அந்த குழந்தைய தூங்கி ஏந்து வந்த மாதிரி இருக்குது. சே ரொம்ப மோசம்டா. ஆனா நீங்களாம் இவ்வளோ எல்லாம் மீறி ஒரு கடவுளே மன்னிக்க முடியாத அளவுக்கு நீங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சே அடுத்த ஒரு வீடியோ என்னன்னா ஃபுல்லா ஃப்ரூட்ஸ். அவ்வளோ வேண்டுதல் எதுக்குடா இதெல்லாம் வேண்டுதலா வைக்கிறீங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. ம் ஃபுல்லா கோயில் திருவிழாவில் தான் இருக்கிற எல்லா ஊர்ல இருக்கிற போறீங்களாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி உடம்புல பழம் குத்துறன்ற பேர்ல அங்க வந்து பாட் டான்ஸ் ஆடினு இருக்குது. ஒரு கடவுள் பக்தியில கும்பிடுற மாதிரியா இருக்கிறீங்க? கடவுள் பக்தியில அழகா கும்பிட்டு சாமி கும்பிட்டுன்னு போயிட்டு கோயில்ல எதுவும் பண்ணணும்லாம் இல்லை. ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா எலுமிச்சம் பழத்தை பழத்தை குத்திக்கிறது, அப்புறம் ஒரு டான்ஸ் ஒன்று போடுறது, அப்படியே போறது. இதுல வேற அந்த எலுமிச்சம் பழம் கீழே வந்து ஐயோ கடவுள் பிரசாதம் அப்படின்னு பொறுக்கிறதுக்கு ஒரு நாலு முட்டாளுங்க. ம் இப்பெல்லாம் வந்து கடவுளுன்ற பேரை வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் போட்டு ரீல்ஸ் சம்பாதிக்கிறது போடுங்க. உங்களை மாதிரி வச்சு நான் கலாய்ச்சி உங்களை போடணும், அதுதான் நான் இருக்கிறேன். வாங்க ஆடு ஆடு, நீ ஆடுங்க ராசா ஆடுங்க. ஒரு நாள் மொத்தமா உங்களுக்கு வைக்க போறாரு கடவுளை வாயில எடுத்து வாயை பார்த்தா தெரியும். அப்பதான் உங்களுக்கு என்னடா இது ஜடா? ஓ, ஆப்பிள், திராட்சை, முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம், ஏலக்காய் பெயிண்ட் வச்ச ஏலக்காய், அப்புறம் செரி, திருப்பி முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, ஏலக்காய் பெயிண்ட் அடிச்சது, இந்த மாதிரி ஒட்டுமொத்த ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் போட்டு அழகான ஒரு ஜடை, கனகாம்பரம் பூ, மல்லிப்பூ, இவை அனைத்தும் கலந்த ஒரு ஜடை. என்ன ஜடைடா இது? யாரா கண்டுபிடிச்சது? தயவு செய்து காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணி வச்சிருங்க. இல்லைன்னா வச்சுக்கேன் உங்க ஜடையை பார்த்து காப்பி அடிச்சிருவாங்க. ஐயோ, சுத்து வட்டாரத்துல ஒரு பேரிச்சம்பழம்லாம் சொறி வச்சிருக்காங்களே, பார்த்துங்க, குரங்குருங்க வந்துட போகுது, ஒரே டே ஜடையை புடிங்கின்னு ஓடி போயிடும். நல்லா தான் இருக்கு, நல்லா கிரியேட்டிவிட்டி. ம் வீட்லயே ரெடி பண்ணியிருக்காங்க போல, சங்குப்பூலாம் போட்டு வச்சிருக்காங்க இல்லடா. ஆ சூப்பர் சூப்பர். குரங்கு மட்டும் இல்லாம இருக்கணும், இல்லைன்னா குரங்கு மொத்தமா புடிங்கின்னு போடும், ஜடையோட அழகா தூக்கிணும். ஆ ஒரு சின்ன பொண்ணு, பதினெட்டு வயசு ஆகாத ஒரு மைனர் பொண்ணுக்கு அளவு குத்துறாங்க. குத்துங்க குத்துங்க, நீங்க குத்துங்க, பால் ஊத்து. ஆ பால் ஊத்துறாங்க. ம் சரி சரி, ஊத்து ஊத்து. ம் ம் பாவம் அந்த குழந்தை அழகு குத்தி அந்த குழந்தைக்கு முள்ளு போட்டு வைக்கிறானுங்க. அது தழும்பாச்சுன்னா ஃபியூச்சர்ல அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும், அப்போ ஃபீல் பண்ணும். ம் ஏன்டா டேய் உனக்கு க கடவுளுன்ற கடவுளே திரும்ப வந்து இவனுங்கெல்லாம் நீங்க பண்றதெல்லாம் கேடு கட்டத்தனடா முட்டாள்தனம்னா கூட நம்ப மாட்டானுங்க. கடவுள் சும்மாடா, அந்த கடவுள் அந்த கடவுள் சொல்லக்கூடாது, நம்ம கடவுள் வேண்ட கடவுள் தான் சொல்லணும்னு. உனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இவனுங்கெல்லாம் ஊறி போயிட்டானுங்க. முட்டாள் மூட நம்பிக்கைன்ற முட்டாள்தனத்தை ஊறி போயிட்டு அதுல வந்து நீந்திக்கிட்டு இருக்கானுங்க, சொகுசு கண்டுட்டானுங்க. இவங்க திருத்தவே முடியாது. ஐயோ அப்பா, அழுகு வேற குத்திரானு பாவடா குழந்தை. சாக்கடையில போதில போதியில போய்க்குதுங்க, சாக்கடையில விட்டுக்குதுங்க, அடிச்சுக்குதுங்க அங்கேயே. ம் அட கொடுமைய போடு குத்து காலி. உன்னை நம்பி குடிக்க வந்தனேடா, இப்படி சாக்கில தட்டி நடுவுல வந்து வந்து அடிக்கிறான். உக்காளி சும்மா குடிச்சிட்டு வந்து சண்டை பண்ணு போ ரோட்ல. ஐயோ பூனாடா தட்டிலாம் சும்மா அடிக்கிறானுங்க. போதையில இவனுங்க பண்ற அலப்பறைகளை பின்ன என்ன பண்ணுவானுங்க? அடிதான் அடினா தட்டிலே அடிச்சு அனுப்பணும் இவனுங்களை. இது மாதிரி நிறைய பேர் த- தமிழ்நாட்டுல இருக்கிறானுங்க. குடிச்சிட்டு கொஞ்சமா நான் அலப்பறலாம் இல்லை, அவனுங்கெல்லாம் இந்த மாதிரி தட்டி வச்சு அடிச்சு ரோட்ல அடிச்சு தெத்தணும். உக்காளி போதை ஏறிச்சுன்னா என்ன பண்ற ஏது பண்றேன்னு ஒன்னும் தெரியுதில்ல. கண்ட மேனி அவுத்து போட்டு தூங்குறது ரோட்லயே, கண்ட மேனி புலம்பின்னு அடி போடணும். அதெல்லாம் தட்டி எடுத்து வளாசி வளாசின்னு வளாசணும். ஆஹ் ஆப்பிரிக்காவோ சவுத் ஆப்பிரிக்காவோ ஏதோ ஒரு கண்ட்ரி, அங்க இருக்கிற ஜீசஸ். ஆஹ் இது என்னடா இது, தவளைக்கான் குதிக்கிற மாதிரி குச்சின்னு கிடக்குறாங்க. ஆஹ் அங்க பேர் அவர் தான் பாஸ்டரா? ஆஹ் ஐயோ பாஸ்டர் துடிக்கிறாங்க ரொம்ப, காக்கா வலிப்பு வந்துருமோ, சாவியை தந்து குர்றா. அடா பாயில குழந்தையெல்லாம் தூக்கின்னு குச்சின்னு வராங்களே, இது என்ன வேண்டுதல்னு தெரியலையே. ஆஹ் அடப்பாயில குதிக்கும் போது லைட்டா அப்படியே குண்டு ஊசி தெரிச்சு விடணும். அது அப்படியே காலில் புஸ்கு புஸ்குன்னு ஏறும். அப்ப தெரியும் கடவுள் நம்பிக்கைனா என்னன்னு சொல்லிட்டு. எல்லாம் மீறி போறீங்க, எல்லா மதத்துலயும் கிறுக்கனுங்க இருக்கானுங்க போலுது. இந்த மதம் அந்த மதம் இல்லை, எல்லா மதத்துலயும் பைத்தியாரத்தனமும் கிறுக்குத்தனமும் ஒளிஞ்சுன்னு இருக்குது. குதி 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 உங்க மேனி கண்ட மேனி குதிங்க. நைட்டு காலை வலிக்குதுன்னு உன் புருஷனை போட்டு அமுக்கு காலை அமுக்கு அப்படின்னு சொல்றது. பாவம் அவன் நைட்ல திட்டு வாங்கின்னு காலை அமுக்கி கிடப்பான் போலுது.